Hi friends, weight நல்லா கடகடன்னு குறையறதுக்கு பார்லி அரிசி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஒரே மாதிரியாக சாப்பிட்டுட்டு இருந்தால் நமக்குமே போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால் இன்றைக்கி பார்லி அரிசியில் தயிர் சாதம் மத்தியானத்துக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு. இதை செய்யறதுக்கு முக்கால் டம்ளர் பார்லி அரிசியை நான் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் நல்லாவே பார்லி அரிசி ஊறி வந்திருக்கு. இந்த அரிசியை தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஒன்றுக்கு ரெண்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். நான் பாருங்கள் எப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. ரொம்ப அரைக்காமல் ஒன்றுக்கு ரெண்டாக தான் அரைச்சி வந்திருக்கு. இதை குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். நல்லா கொலகொலன்னு நல்லா பளபளன்னு வெந்து வரும். நல்லா வெந்து வந்தால் தான் சீக்கிரமாக ஜீரணமாகும். அது ரொம்ப முக்கியம். ரெண்டு விசில் வந்து விசில் எல்லாமே தன்னாலவே அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பார்லி அரிசி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது போல் நல்லா பளபளன்னு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வித விதையாக இருக்கக்கூடாது. அப்போது ஜீரணமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா வதங்கிடணும். நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஒரு லைட்டாக ப்ரௌன் கலரில் மொறுமொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதத்தில் போடும்போது நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். இப்போ பாருங்க, நான் எந்த பதத்தில் வெங்காயத்தை வதக்கி எடுத்துருக்கேன். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு பார்லி அரிசியை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் தேவையான அளவுக்கு இந்து உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் நல்ல கெட்டியான தயிர். ஏற்கனவே அரிசியில் தண்ணியாக இருக்கிறனால நான் அதுக்கு மேலே தண்ணி சேர்த்தலை. இப்போ தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுலே, அதை நல்லாவே கலந்து விட்டுட்டு இதில் தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதையுமே இதுக்குள்ளே போட்டுட்டு திரும்பவும் நல்லா கலந்துட்டுக்கலாம். வெயிட் லாஸும் பண்ண மாதிரி இருக்கும், நம்ம ஆசைப்பட்ட தயிர் சாதமும் சாப்பிட்டது போல் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளு குளுன்னு இது போல் பார்லி அரிசியில் தயிர் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.